மக்கள், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, சோ நீங்க மஸ்ஜித் நபவிக்கு வந்து ஃபர்ஸ்ட் தடவை வந்து விசிட் பண்ண வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது Rawtha Sherif சொல்லக்கூடிய, அதாவது உள்ளக்க வந்து நீங்க ரெண்டரைக்கா தொழுறதுக்காக வந்து இங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு தடவை வந்து என்ன செய்யறாங்கன்னா அனுமதிக்கிறாங்க. இங்குள்ள அரசாங்கம் வந்து அப்படி ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து இந்த நொசுக்குல வந்து அப்பாயின்மெண்ட் போட்டா மட்டும்தான் இந்த Rawtha Sherif உள்ள போயிட்டு உங்களுக்கு தொழுறதுக்காக அனுமதி கொடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அடக்கம் பண்ண இடத்துக்கு நீங்க விசிட் பண்றதுக்கு வந்து எந்த ஒரு அனுமதியும் பெர்மிட்டு தேவையில்லை. அங்க எப்போல்லாம் ஓப்பன் பண்றாங்களோ அந்த டயத்துல ஃபுல்லாமே நீங்க வந்து தாராளமா போய் வந்து விசிட் பண்ணிக்கலாம். அடுத்தபடியா என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்தி அந்த மெம்பருக்கும் அவங்களுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட இடம் வந்து சொர்க்கத்துடைய பூங்கா அப்படின்னு சொல்லப்படுது. நாளைக்கு மறுமையில வந்து அந்த இடம் வந்து மேல உயர்த்தப்படும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. சோ இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்க மஸ்ஜித் நபவிக்கு வர்றீங்க அப்படின்னா நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சோ இதனுடைய ஃபுல் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். எப்படி நீங்க வந்து நொசுக்ல பெர்மிட் போடணும், அங்க என்னென்ன பண்ணணும், அங்க எல்லாற்றையும் நினைவு கூறக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபுல் வீடியோ நம்ம வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கோம். சோ நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.